ஆ வேணாம்
சூர்யா சார் மட்டும் படிப்புக்கு உதவி செஞ்சால் சொல்லலாம், நாங்கள் மட்டும் பார்வையற்றவங்களுக்கு உதவி செஞ்சால் வெளியே சொல்லக்கூடாதா? பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணக்கூடாதா?
சரி. அவர் சார் சரி ஓகே சார்.
என்ன சார் இது? ம்
அவர் வந்து செஞ்சிட்டாரு, அதை சொன்னாருன்னு வச்சுங்களேன், செஞ்சுட்டு சொல்லிட்டாரு.
ம் ம் ம்
நீங்கள் சொல்கிறதே நீங்கள் வந்து செஞ்சுட்டாரு சொல்லுங்கள் சார்.
அவங்க மட்டும்தான். பாலா சார் தான் ஒழிச்சார் சினிமாவில். என்ன உழைச்சார் பாலா சார்?
சார் யா யார் உழைச்சார்?
ஒழிச்சார் ஒழிச்சார் என்ன ஒழிச்சார்? அவருடைய குடும்பத்துக்காக அவர் படம் பண்ணார். அவருடைய தமிழ் சினிமா ரசிகர்களுக்காக அவர் படம் பண்ணார். அவர் வீடு வாசல் வாங்கி பில்டிங் கட்டுறதுக்காக பாலா சார் படம் பண்ணார்.
வேற என்ன சார், நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவர் படம் பண்ணணுமா சார்?
இரநூறு கோடி சம்பளம் வாங்குற விஜய், விஜய் அண்ணா இரநூறு கோடி சம்பளம் வாங்குற விஜய் அண்ணா சினிமா துறையை விட்டுட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக அரசியலில் இறங்கி உதவி செய்யறதுக்கு களத்தில் இறங்கியிருக்காரு. அவர் எதுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி செய்யணும் சார்?
அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்கிறாங்க சார். உதவி செய்கிறவங்கள நம்ம புகழ்ந்து பேசுவோம், செய்யாதவங்கள நம்ம ஏன் சார் இழிவாக பேசணுங்கிறேன்?
உதவி செய்கிறவங்கள புகழ்ந்து பேசுவோம், உதவி செய்கிறவங்கள புகழ்ந்து பேசுவோம், உதவி செய்யாதவங்கள உதவி செய்ய.
கழுவி ஊற்றுவோங்கிறீங்களா?
அமுகு டுமுகு அமால் டுமால்.
அது கொடுக்கலாம் சார். அதை ஏன் சார் மீடியாவில் நீங்கள் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அது
அப்போ ஏன் சார் சூர்யா சார் வந்துட்டு அந்த படிப்புக்காக உதவி செஞ்சுட்டு மீடியாவில் வந்து சொல்லிட்டு இருக்கார், நாங்கள் வந்துட்டு அகரம் ஃபவுண்டேஷன் மூலியமாக படிப்புக்கு உதவி செய்கிறோம் அப்படின்ட்டு சூர்யா சார் ஏன் சொல்கிறாரு? அப்போ நான் செஞ்சது தப்புன்னா சூர்யா சார் செஞ்சதும் தப்பு தானே? அப்போ அவர் செஞ்சது ரைட்டுன்னா நான் செய்யறது ரைட்டு. சூர்யா சார் மட்டும் படிப்புக்கு உதவி செஞ்சால் சொல்லலாம், நாங்கள் மட்டும் பார்வையற்றவங்களுக்கு உதவி செஞ்சால் வெளியே சொல்லக்கூடாதா?
ஆ வேணாம்
பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணக்கூடாதா?
சரி. அவர் சார் சரி ஓகே சார்.
என்ன சார் இது? ம்
அவர் வந்து செஞ்சிட்டாரு, அதை சொன்னாருன்னு வச்சுங்களேன், செஞ்சுட்டு சொல்லிட்டாரு.
ம் ம் ம்
நீங்கள் சொல்கிறதே நீங்கள் வந்து செஞ்சுட்டாரு சொல்லுங்கள் சார்.
ஏன் சார்?
நீ உங்களை பார்த்தா செய்கிற மாதிரியே எனக்கு நம்பிக்கை இல்லை சார்.
இல்லை சார், நாங்கள் வந்து சூர்யா சூர்யா சாரை நாங்கள் ஹீரோவாக பார்க்குறோம்.
நீங்கள் வந்து ஒருத்தங்களை வந்து நான் ஒன்று சொல்லட்டுமா?
அவர் என்ன பண்ணுறாரோ அதே அவரை ஃபாலோ பண்ணுவோம்.
நான் ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் சார்.
ம்
நீங்கள் வந்து நிறைய சினிமாவில் நிறைய பேர்த்த விமர்சனம் பண்ணுறீங்க. நான் எல்லார் மேலேயும் எனக்கு மரியாதை இருக்குது.
ம் ம் ம்
எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி சாரோ சூர்யா சாரோ நம்ம வந்து வாயால் அசால்ட்டாக பேசிகிட்டு இருக்கோம். அவங்களாம் எவ்வளோ பெரிய லெஜெண்டு.
ம்
அவங்களாம் நம்ம பாட்டுக்கு பாலா சார்னு நீங்கள் பாட்டு அசால்ட்டாக பேசுகிறீங்க. அவங்க எவ்வளோ உழைப்புலேருந்து வந்திருக்காங்க. நான் என்ன சார்
ம் அப்போ நாங்கள் உழைக்கலையா? அவங்க மட்டும்தான். பாலா சார் தான் உழைச்சார் சினிமாவில். என்ன உழைச்சார் பாலா சார்?
சார் யா யார் உழைச்சார்?
உழைச்சார் உழைச்சார் என்ன உழைச்சார்? அவருடைய குடும்பத்துக்காக அவர் படம் பண்ணார். அவருடைய தமிழ் சினிமா ரசிகர்களுக்காக அவர் படம் பண்ணார். அவர் வீடு வாசல் வாங்கி பில்டிங் கட்டுறதுக்காக பாலா சார் படம் பண்ணார்.
வேற என்ன சார், நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவர் படம் பண்ணணுமா சார்?
பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணாரா? உதவி இயக்குனருக்காக பாலா சார் படம் பண்ணாரா? ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாற அம்மாங்களுக்காக பாலா சார் படம் பண்ணாரா? என்ன சார் இது? புதுசாக ஒருத்தன் வந்துட்டு பார்வையற்றவங்களுக்கு ப பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணணும், மாற்று சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு ஒருத்தன் வந்து அவனை விட மாட்டீங்க.
சார் சார் நீ நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு மென்டாலிட்டியில் இருக்கீங்க. நீங்கள் லூசு போல் இருக்குது. உங்களுக்கு வந்து யாராவது உதவி பண்ணணும், யாருக்காவது எதாவது பண்ணணும்னா அரசியல்வாதி எதுக்கு இருக்காங்க? நீங்கள் பொலிட்டிக்கலை தானே இது பண்ணணும். ஒரு தொகுதி எம்எல்ஏ எம்பியை தானே கேட்கணும். சினிமாவை எதுக்கு நீங்கள் இழுக்கிறீங்க? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
என்னுடைய சினிமா, என்னுடைய சினிமா சார், என்னுடைய சினிமா ரத்தத்தில் ஊறி இருக்கு என்னுடைய சினிமா.
நீங்கள் எதுக்கு வந்து ஒரு ஓ சார் அது சார் சார் மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு அரசியல்வாதி இருக்காங்க சார், சினிமாக்காரங்க இல்லை சார்.
ம் யார் சார் சினிமா?
சினிமா வந்து என்டர்டைன்மெண்ட் சார். நீ உங்களை மாதிரி நிறைய நிறைய வந்து சார் நான் ஒரு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், உங்களை மாதிரி மெண்ட மென்டாலிட்டி இல்லை சார்.
இல்லை, இப்போ இப்போ என்ன சொல்ற, மக்களுக்கு உதவி ம் மக்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு அப்புறமா ஏன் சார் நம்ம விஜய் சார் வர்றாரு?
செய்கிறவங்க செய்கிறவங்கள விடுங்க sir.
Sir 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 மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு தான் விஜய் சார் வந்திருக்காரு.
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஒரு சார் நீங்கள் ஒரு மென்டல் ஒரு மென்டாலிட்டியில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு மென்டல் சார்.
இப்போ மக்கள் சார் இரநூறு கோடி இரநூறு கோடி சம்பளம் இல்லை சார், இரநூறு கோடி சம்பளம் வாங்குறாரு.
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், தப்பாக எடுத்துக்காதீங்க
வெயிட் வெயிட் பண்ணுங்க. இல்லை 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 இதை கண்டிப்பாக கட் பண்ணாதீங்க. இரநூறு கோடி சம்பளம் வாங்குற விஜய் விஜய் அண்ணா இரநூறு கோடி சம்பளம் வாங்குற விஜய் அண்ணா சினிமா துறையை விட்டுட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக அரசியலில் இறங்கி உதவி செய்யறதுக்கு களத்தில் இறங்கியிருக்காரு. அவர் எதுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி செய்யணும்? எல்லாருக்கும் ஒரு நல்ல மனசு இருக்குது சார். நம்மளால் முடிஞ்சது நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி செய்யணும்.
சார். நான் நான் ஒன்று சொல்கிறேன் சார், தயவு செஞ்சு சொல்கிறேன், உதவி செய்கிறவங்களை புகழ்ந்து பேசுங்க.
ம் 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 ம்
விஜய் விஜய் அண்ணா வந்து விஜய் சார் வந்து உதவி பண்ணால் புகழ்ந்து பேசுவோம். இன்னொருத்தங்க உதவி செய்யலைன்னா அவங்கள ஏன் நம்ம வந்து இது பேசணுங்கிறேன்.
இப்போ நான் அதானே சொல்லிட்டு இருக்கேன். ஏன் சார்
அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்கிறாங்க சார். உதவி செய்கிறவங்கள நம்ம புகழ்ந்து பேசுவோம், செய்யாதவங்கள நம்ம ஏன் சார் இ இழிவாக பேசணுங்கிறேன்.
உதவி செய்கிறவங்கள புகழ்ந்து பேசுவோம், உதவி செய்கிறவங்கள புகழ்ந்து பேசுவோம், உதவி செய்யாதவங்கள உதவி செய் உதவி செய்யுங்க சாருங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம்.
கழுவி ஊற்றுவோங்கிறீங்களா? அதெல்லாம் நீங்கள் சொல்லவே வேணாம் சார்.
நான் சொல்லலைன்னா வேற யார் சொல் நான் சொல்லலைன்னா வேற யார் சொல்லுவா?
அவங்களுடைய லைஃபு Sir.
Super star Rajinikanth sir வந்துட்டு super star Rajinikanth sir வந்துட்டு நூறு கோடி இரநூறு கோடி வாங்குறாரு.
மக்களுக்கு நான் சார் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் sir. sir sir லூசு மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க, மென்டல் மாதிரி பண்ணாதீங்க, மென்டல் சைக்கோ மாதிரி பண்ணிட்டு இருக்காதீங்க.
தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணாரு?
நான் என்ன சொல்றேன்னா மக்களுக்கு இல்லை, நான் நான் என்ன சொல்றேன்னா மக்களுக்கு ஒன்று செய்யணும்னா யார் சார் செய்வா?
சைக்கோவா? என்ன சைக்கோ? அது சைக்கோன்னு சொல்றீங்களா, என்ன சைக்கோ?
மக்களுக்கு இப்போ வந்து ஒரு வந்து ஒரு பொதுமக்கள் நாலு பேர் திண்டிவனத்தில் நிற்கிறாங்க.
ம் நிற்கிறாங்க
அந்த திண்டிவனத்துலேருந்து விழுப்புரம் போகணுன்னா அவங்க அவங்க யார் யார் என் மனசு வச்சு அங்கே போகலாம்?
டிரைவரு கண்டக்டரு.
ஆ நல்லா தெரியுதுல்ல, தெளிவாக பேசுகிறீங்களா?
ஆமாம்.
லூசுலாம் இல்லைல்ல, நீங்கள் தெளிவான மெ மென்டல் இல்லைல்ல.
ம் ம் இல்லை சார்,
திண்டிவனத்துலேருந்து நாலு பேர் பஸ் ஏறினா தான் வந்து விழுப்புரம் போக முடியும்னு தெரியுது. அதுக்கு வந்து அதுக்கு வந்து டிரைவரும் கண்டக்டரும்.
கண்டிப்பாக போக முடியும். ஆமாம்.
அப்போது பொதுமக்கள் கஷ்டப்படுறாங்க, இது பண்ணுறாங்கன்னா அதுக்கு வந்து அரசியல்வாதியை நீங்கள் பேசணுமா, இல்லை வந்து நடிகர்களை நடிக்கிறவங்க, அதாவது என்டர்டைனர், ஒரு ஒரு கதை ஃபேக்கு, அந்த ஃபேக்கை வந்து உருவாக்கி ஒரு ரெண்டரை மணி நேரம் சிரிக்க வச்சுட்டு சிந்திக்க வச்சுட்டு அழ வச்சுட்டு போகிறவங்க டைரக்டர் அண்டு ஹீரோ, இவங்களை நீங்கள் கேட்கணுமா?
ம் ம் ம்
யாரை கேட்கணும்?
என்ன சொல்கிறீங்க? இப்போ பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணக்கூடாதா? என்ன சொல்ல வரீங்க? பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணக்கூடாதா? இல்லை உதவி எங்களுக்காக
நீங்கள் படமே பண்ணக்கூடாது சார், அவ்வளோதான் சார், நான் கிளம்புறேன்.
படமே பண்ணக்கூடாதா?
நீங்கள் நீங்கள் வந்து இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுற ம மைண்ட் மைண்ட் செட்டே கிடையாது. ஹெல்ப் பண்ணுறவங்க யாருமே இப்படி பேச மாட்டாங்க.
ஆ சரிங்க சார், நாங்கள் என்ன மைண்ட் செட்டில் வந்திருக்கோம் அது சொல்லுங்கள். என்ன
எல்லாமே உலகத்தில் வந்து இவர் வந்து பேசுகிறத பார்த்தா எனக்கு நெஞ்சு வலி வந்து நானே வந்து அப்படியே உலகம் அழிய போதாங்கிற மாதிரி எனக்கு ஆகுது.
ம்
ரிலாக்ஸாக இருக்குது. இப்போ தான் இன்ஸ்டாவெல்லாம் வீடியோ பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே வந்தேன்.
ம்
உங்கள்கிட்ட வந்து இன்டர்வியூ எடுத்துகிட்டு போகும்போது எனக்கு உலகத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்கா, ஐயோ ஐயோ உலகம் அழிய போதாங்கிற ஃபீல் எனக்கு கொடுக்குறீங்க சார்.
வலிக்கும் சார், வலிச்சு தான் ஆகணும். பார்வையற்றவர் வந்துட்டு ஒரு ஒரு லட்சம் இல்லாமல் ஒரு மாசமாக சுற்றிட்டு இருக்கார்.
நாடு இங்கே பாருங்க, இங்கே எல்லாமே சார், இங்கே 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 பாருங்க, நான் என்ன சொல்கிறேன்னா நாடு வந்து நல்லா போயிட்டுருக்கு சார், எல்லாமே நல்லா தான் இருக்காங்க, சந்தோஷமாக தான் இருக்காங்க.
பார்வையற்றவர் மாட்டு சிகிச்சை பண்ணுறதுக்கு காசு இல்லாமல் இங்கே வலிக்குது இல்லை, சொல்ல தானே செய்வோம் வெளியோ. என்ன நல்லா போகுது, என்ன நல்லா போகுது? பார்வையற்றவர் வந்துட்டு ஒரு லட்சம் இல்லாமல் ஒரு மாசமாக சுற்றிட்டு இருக்கார். என்ன நல்லா போகுது? இப்போ இவர் மட்டும்தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. இவங்க பின்னாடி எவ்வளோ பேர் வந்துட்டு பணம் இல்லாமல் மாட்டு சிகிச்சை பண்ண முடியாமல் காலம் ஃபுல்லாக இருட்டிலே இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எங்களுக்கு தெரியும், இருக்காங்க. தேவைப்படும் போது அவங்கள வெளியே கொண்டு வரணும்.
என்ன நீங்கள் பெருசாக உலகத்தை பார்த்துட்டீங்க, தமிழ்நாட்டை பார்த்துட்டீங்க.
சார்
தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள்? தமிழ் சினிமா நலிந்த கலைஞர்களுக்கு என்ன வேணும்? உதவி இயக்குநர்களுக்கு என்ன வேணும்? ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாற அம்மாங்களுக்கு என்ன வேணும்?
என்ன வேணும் சொல்லுங்கள்
இதை ஏதாச்சும் ஒரு டைரக்டர் ஒரு நடிகரை பேச சொல்லுங்களேன், பேச மாட்டாங்க.
சார்.
ஏன்னா ஐயோ நம்ம பேசினா நம்ம பேசினா நம்ம சம்பளத்தில் சரி பாதி வந்துட்டு ஏதாச்சும் ஒரு படத்துலேருந்து சந்துரு வந்து கேட்டுருவானோ, பார்வையற்றவங்களுக்கு கொடுங்க, ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாற அம்மாங்களுக்கு கொடுங்க.
நான் பே சார் எனக்கு தெ அவங்க சம்பளத்தை நீங்கள் ஏன் சார் கேட்குறீங்க?
ஏன் சார்?
அவங்க சம்பளம் நீங்கள் உங்களாலேயே அவங்க சம்பளம் அந்த இடத்துக்கு வந்தது
அப்போது அப்போது பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ண வந்தால் சரி இவன் நல்லது பண்ண வந்திருக்கான், இவன் நாலு பேர்கிட்ட உதவி கேட்குறான், கேட்கட்டுமான்னு கம்முன்னு போன மாதிரி இல்லையா? பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? ஏன் பண்ணக்கூடாது?
சார்.
நீங்களும் உதவி செய்ய மாட்டீங்க, நாங்கள் உதவி செய்கிறோம்னு சொல்கிறோம். அதே டைமில் இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுறோம், மாற்று சிகிச்சை பண்ணுறதுக்காக படம் பண்ணுறோம். இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி தரோம். அப்படி ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா விஜய், அஜித், கமல், ரஜினிகாந்த் இந்த படத்தில் ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிப்பாங்களான்னு நான் கேட்டுகிட்டு இருக்கேன். என்ன கேட்குறேன்? என்ன பெருசாக கேட்டோம்? என்ன அந்த பெரிய நடிகர்கள் வந்து சொத்து கேட்டோமா? இல்லை வீடு வாசல் கேட்டோமா? ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் நீ ஒரு நாள் ஃபுல்லாக இருக்குல்ல, பெரிய நடிகர்கள் தான் கேட்குறேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்குல்ல, நான் ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா தானே ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க சொல்கிறேன். வர சொல்லு, ஒரு நாலு டைரக்டர்களை வர சொல்லு, நாலு நடிகர்களை வர சொல்லு. டே தம்பி, நீ நாலு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி, கமல், விஜய், அஜித் இந்த உலக விளம்பரத்தில் பார்வையிட்டவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க வைக்கிறேன்னு சொல்லி நாலு டைரக்டர் வர சொல்லு, நாலு நடிகரை வர சொல்லு.
அவங்க வந்து உங்களை தேடி வந்து வந்து நிற்கணும், உங்கள் வீடு தேடி வந்து, உங்கள் ஆஃபீஸ் தேடி வந்து.
ஏன் சார் குரல் கொடுத்த கண் அசைவு இருந்தால் போகிறோம் சார், நாங்கள் அவங்க ஆஃபீஸை தேடி போகிறோம். கண் அசைக்க சொல்லுங்கள். சந்துரு வந்து நாலு தேசிய விருது வாங்கி கொடுத்தா விஜய், அஜித், கமல், ரஜினிகாந்த் இந்த உலக விளம்பரத்தில் பார்வையிட்டவங்களுக்கு ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி நாலு நடிக்கிற நாலு டைரக்டர் வந்து சொல்ல சொல்லுங்கள்.
அப்படி நான் அதை மாதிரி அந்த ஆக்டருங்க வந்து பார்த்தாலும், பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய டேரக்டர் பார்த்தாலும் இதை பெருசாக அதை எடுத்துக்க வேணாம். இது ஒரு காமெடி ஷோ மாதிரி நினச்சி சிரிச்சுட்டு போயிடுங்க. இவர் வந்து லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்காரு சம்மந்தம் இல்லாத. ஏன்னா ஒவ்வொரு ஹீரோவும் ஒவ்வொரு பெரிய நடிகர்களும் ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சினிமா துறையில் வந்து நான் வந்து அட்மாஸ்பியராக இருந்து ஒரு ஜூனியர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக இருந்து ஒரு ஒரு டைலாக் பேசுகிறது எவ்வளோ கஷ்டம், ஒவ்வொரு டப்பிங்கில் பேசுகிறது எவ்வளோ கஷ்டம், இங்கே நம்ம சினிமா துறையில் சுற்றி என்ன நடக்குது, எவ்வளோ சினிமா துறையிலே எவ்வளோ அரசியல் இருக்குது, எவ்வளோ இது இருக்குது, எவ்வளோ சூழ்ச்சி இருக்குது, எவ்வளோ அந்த இடத்த தக்க வச்சு அவங்க ஸ்டெடியாக நிற்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது என்னால் உணர முடியும். உணர்றேன். ஒவ்வொரு நடிகர்களையும் மதிக்கிறேன். எல்லாருமே டேரக்டர், அசிஸ்டன்ட் டேரக்டர் எல்லாத்தையும் மதிக்கிறேன். ஆனால் வந்து ஒருத்தவங்களை தேவையில்லாத வந்து விமர்சனம் பண்ணுறதே ஒரு த தவறான செயல். அதை வந்து இவர் பண்ணிகிட்டு இருக்காரு. யாருமே இதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. இவர் இவர் வந்து இவருடைய ப்ரொமோட்டுக்காக இதெல்லாம் பேசிக்கிறார். கரெக்டுங்களா சார்?
என்னுடைய ப்ரொமோட்டை இப்போ தமிழ் சினிமாவுக்கு சவால் விடுறேன் பார்க்குறீங்களா?
ஆமாம் சார்.
என்னுடைய ப்ரொமோட்டை தமிழ் சினிமாவுக்கு சவால் விடுறேன். இருபது வருஷம் உழைப்பு அனுபவம் இருக்குது. தமிழ் சினிமாவுக்கு சவால் விடுறேன் பார்க்குறீங்களா? ஒட்டு மொத்த நடிகர்களுக்கு நான் சவால் விடுறேன் பார்க்குறீங்களா? சவால் வேணுமா?
கொடுத்துட்டு போங்க.
சைக்கோ, பைத்தியம், மென்டல், ஒட்டு மொத்த நடிகர்களுக்கு நான் சவால் விடுறேன்.
லூசுன்னு சொன்னால் அதை மறந்துட்டீங்க.
லூஸு, சவால் விட்டா விட்டு தானே ஆகணும்.
ம்
சைக்கோன்னு சொன்னீங்களே, சைக்கோ எந்த ரேஞ்சில் இருக்கான்னு பார்க்குறீங்களா? இப்போது சைக்கோ டைரக்டர் ஏஎம் சந்துரு எப்படி இருக்காருன்னு பார்க்குறீங்களா? தமிழ் சினிமாவில் அவருடைய திறமைகள் என்னன்னு பார்க்குறீங்களா? விடவா? தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோ, கலைஞர் நம்ம கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சு ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி, கமல், விஜய், அஜித் இந்த உலக வேலை படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயார். ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா தான் ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க சொல்கிறேன். இது சைக்கோ பண்ணுவானா இந்த வேலையை? மென்டல் பண்ணுவானா? லூசு பண்ணுவானா? பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ண வந்தால் நீங்கள் சைக்கோன்னு சொல்லுவீங்க. ஆ, கோடி கோடியாக சம்பாதிச்சுட்டு கமக்கமாக வீட்டுக்குள்ளேயே இருப்பீங்க. இப்போ கிளம்பி இருக்குல்ல, எங்கே இப்போ கிளம்பி இருக்குல்ல கேரளாவில், அது இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரும். தயவு செஞ்சு இந்த பார்வையற்றவங்களுக்கு உதவி இயக்குநர்களுக்கெல்லாம் உதவி செஞ்சுருங்க. செய்யலைன்னு சொன்னால்
ஆமாம்ப்பா, உலகத்திலே இவர் தான் நல்லவர். இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை படைச்ச கடவுள் இருக்காங்கல்ல, அந்த கோயிலில் இருக்குல்ல கடவுள், அந்த கடவுளை விட அதிகமாக நல்லவங்க இவர் தான்.
ம்
கடவுளோட நீங்கள் நல்லவங்க தானே?
நான் நல்லவங்கன்ட்டு எப்பவுமே நான் சொல்லலை சார்.
ஏன் சார் இவ்வளோ சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுக்காக தான் அந்த நல்லவனு மக்கள் சொல்லணுங்கிறதுனால தான் சார் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கீங்க.
நான் நல்லவன் சொல்லிட்டு சொல்ல, நான் நல்லவன் சொல்லிட்டு சொல்லலை சார். பார்வையற்றவங்க நான் நல்லவன்ட்டு எப்பயுமே சொல்ல.
எல்லாரும் இவர் நல்லவன்னு சொல்லுங்கள், அதனால தான் வந்து இவர் உதவி பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. எல்லாரும் நல்லவன்னு சொல்லுங்கள். ஓகேங்க சார். சார் இன்னொரு விஷயம் சார், அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் விஷயம் பேசுனீங்கல்ல, கஷ்டப்படுறாங்கன்னு.
ம் ம்
உண்மையாக நானும் எனக்கும் நிறையா அசிஸ்டன்ட் டைரக்டர் ஃப்ரெண்டாகவே இருக்காங்க, நல்ல பழக்கத்தில் இருக்காங்க, நல்லா ஷேர் பண்ணிப்போம்.
ம் ம்
ஏன்னா எனக்கு மரியாதை இருக்குது, அசிஸ்டன்ட் டைரக்டர் மேலே மரியாதை இருக்குது, தப்பாக யாரும் எடுத்துக்க வேணாம்.
ம் ம்
அசிஸ்டன்ட் டைரக்டர் வீடு இல்லை வாசல் இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, அது வந்து அவங்களை வீடு கட்டி கொடுக்கணும்னு நீங்கள் சொல்கிறதே தப்பு சார்.
ம்
அது அப்படி பண்ணவே கூடாது.
அப்போ ஆக்டர் நகுலுக்கு வாங்கி கொடுத்த மாதிரி கூட்டி கொடுக்கணுமா பொம்ப பொம்பளைங்கள?
இல்லை சார், நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரே ஒரு விஷயம்.
ஏன் சார் வீடும் கட்டி கொடுக்கக்கூடாது, நடிகர்களுக்கு கூட்டியும் கொடுக்கக்கூடாது, நாங்கள் என்ன தான் பண்ணோம்?
இல்லை சார், செத்து போங்க.
சினிமாவிலையும் இருக்கக்கூடாது.
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இதை இதை கேளுங்க சார். அசிஸ்டன்ட் டைரக்டரு படிப்படியாக அவங்க வந்து வளர்ந்து வரணும்னா அது அவங்க திறமையால் தான் சார் வளர்ந்து வர முடியும்.
ஏன் சார்?
அவங்களுடைய டேலண்ட்டுனால தான் வர முடியும்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இப்போது அசிஸ்டன்ட் டைரக்டர் அசிஸ்டன்ட் அஸ் இல்லைங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் வீடு கட்டலை, பைக்கு வாங்கலை, காரு வாங்கலை, இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன்?
என்னுடைய உதவி இயக்குநர்களை பற்றி என்னுடைய உதவி இயக்குநர்களை பற்றி பேசுங்க பேசுங்க. ம் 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 ம்
பணம். பணம் எதனால் வரும்? திறமையினால் வரும்.
ம்
இதனால நான் வந்து தோந்து போயிட்டேன், இதனால என்னால் சாதிக்க முடியல, இதனால டிப்ரெஷனாக இருக்குது, இதனால பிரச்சனை, எதனாலே யார் மேலேயும் யாரும் குறை சொல்ல முடியாது.
ம் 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 அசிஸ்டன்ட் டைரக்டர் கேட்டுக்காங்க. அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு வந்து திறமை இல்லை, அசிஸ்டன்ட் டைரக்டர் திறமை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ஏன்னு கேட்டிங்கன்னா இது வாழ்க்கை ஒரு போர்க்களம், வாழ்க்கை ஒரு போர்க்களம். அதில் சினிமா ஒரு வாழ்வீச்சு மாதிரி.
என்ன வச்சு
வாழ்வீச்சு அதனால் வந்து வாழ்க்கையே ஒரு போர்க்களம், சினிமாவும் ஒரு போர்க்களம் தான்.
அசிஸ்டன்ட் டைரக்டர்
இந்த போர்க்களத்தில் நம்ம ஜெயிக்கிறது கஷ்டம். நான்லாம் வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிள் கொடுத்து எவ்வளோ நான் சார் நான் தூங்குறதே ரெண்டு மணி ஆகுது சார்.
அசிஸ்டன்ட் டைரக்டரா?
அவ்வளோ யோசிச்சுட்டு அவ்வளோ இந்த ஃபீல்டில் நிலச்சி நிற்கிறதுக்கு இது வரைக்கும் அந்த யூடியூப்பில் அந்த சோசியல் மீடியாவில் நிலச்சி நின்றுட்டு தான் இருக்கேன்.
ம், என்ன பண்ணீங்க?
ஸ்டேபிள்
நினச்சி நின்னீங்க, என்ன பண்ணீங்க?
இன்னமும் என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னமும் எந்த இடத்துலேருந்து எனக்கு ஒரு வாய்ப்பு வரல. நான் வந்து யாரையும் குறைவும் சொல்லலை
என்டர்டைன்மெண்ட்டு பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. நான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, உதவி இயக்குநர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாறுற அம்மாங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, சில பார்வையற்றவங்க ஒரு லட்சியம் இல்லாமல் வாழ்நாள் ஃபுல்லாக இருட்டிலே இருக்காங்க.
சார்.
அவங்களுக்கு மாற்று சிகிச்சை பண்ணுறதுக்காக சில நடிகர்கள் உதவி செய்யுங்கன்னு சொல்லி வலியோடு பேசிகிட்டு இருக்கேன்.
சார்
நீங்கள் என்டர்டைன்மெண்ட் பேசிகிட்டு இருக்கீங்க.
சார் உங்களோட நான் பெரிய ஆள் தான் சார்.
இல்லை, நான் ரொம்ப சின்ன ஆள் சார். எனக்கு எனக்கு சினிமாவை பற்றியெல்லாம் ரொம்ப தெரியாது சார்.
ஏன் ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து மக் நீங்கள் மக்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து இல்லை சார், நீங்கள் மக்களுக்கு வந்து உதவி பண்ணணுங்கிற எண்ணத்தில் இருக்கீங்க.
ஏதோ ஒரு நாலு ஆஸ்கர் விருது, ஏதோ ஒரு எட்டு தேசிய விருது வாங்கி தர அளவுக்கு சின்னதாக கொஞ்சம் திறமை இருக்குது.
அது உண்மையாக ஃபேக்கான்னு கூட தெரியாது.
ம்,
மேபி இருந்தால் கூட நான் மக்களை சிரிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். ஒருத்தன் கஷ்டத்தில் ஒருத்தன் கஷ்டத்தில் இருக்கும்போது ஒருத்தன் கஷ்டத்தில் இருக்கும்போது சிரிக்க வச்சாலே அது பெருசு தான்.
நான் சிந்திக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் சிரிக்க வைங்க, நான் சிந்திக்க வைக்கிறேன் மக்களை. நான் சிந்திக்க வைக்கிறேன் சார்.
என்னுடைய வேலை இது, என்னுடைய வேலை உதவி பண்ணுறது.
என்னுடைய வேலை மக்களை சிந்திக்க வைக்கிறது.
ரஜினி சார் வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணுறது அவர் வேலை, உதவி பண்ணுறது கிடையாது.
ஏன் சார்
அவங்களுடைய வேலை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறது. அவங்க வேலை கரெக்டாக செஞ்சாங்களா அவ்வளோதான்.
அவ்வளோதானா? ரஜினிகாந்த் சார் வந்துட்டு என்டர்டைன் மட்டும்தான் பண்ணணுமா?
அந்த சினிமாவில் அவர் வேலை.
அதுக்கு மேலே அவரால் எந்த யூஸ் இல்லையா தமிழ்நாட்டு மக்களுக்கு? தமிழ்நாட்டு மக்களுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மேலே சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தால் எந்த யூஸ் இல்லையா தமிழ்நாட்டு மக்களுக்கு? ஏன் யூஸ் இல்லை? நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் வாங்குறாருல. ஒரு படம் பார்வையற்றவங்களுக்காக, உதவி இயக்குநர்களுக்காக, ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாற அம்மாங்களுக்காக ஒரு படம் பண்ணால் என்ன சார்?
நல்ல மனிதர் சார். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் படம் பண்ணிட்டுருங்களா, அதில் ஏதாவது ஒரு சீன் நடித்து காமிக்க முடியுமா சார்?
சீன் டைலாக் மட்டும் போருமா?
ம் அப்படியே பேசுங்க சார்.
நம்ம உலகை வேலவா படத்தில் டி ராஜேந்திரன் சாருக்கு ஒரு டைலாக் இருக்குது, ஒரு சீனில் ஒரு டைலாக் இருக்குது. டி ராஜேந்திரன் சாருக்காகவே டி ராஜேந்திரன் சாருக்காகவே இந்த டைலாக்கை நாங்கள் உருவாக்கியிருக்கோம் டி ராஜேந்திரன் சாருக்கு. போலாமா? ஆ, இப்போது டி ராஜேந்திரன் சார் வந்துட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டில் நடிகர்களை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்க போகிறார். ப்ரெஸ் மீட்டில் சந்துரு டைரக்டர் வந்துட்டு இந்த படத்தில் ஏழு தேசிய விருது வாங்கி தரேன் சவாலுன்னு சொல்லியிருப்பார். இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா விஜய், அஜித், கமல், ரஜினி இந்த படத்தில் ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிப்பாங்களா? அது மட்டும் இல்லாமல் பத்து கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குற ஒட்டு மொத்த நடிகர்களும் இந்த உலகை வெல்லவா படத்தில் ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிப்பாங்களா?
சார் சார் நீங்கள் இந்த டயலாக் பேசுங்க, முடிக்கலாம்.
பத்து லட்ச ரூபா அன்பளிப்பாக கொடுப்பாங்களா தயாரின்னு கேட்டிருக்கேன்.
இல்லை இல்லை இது டயலாக் பேசுங்க சார், இன்டர்வியூ முடிக்கலாம், டைம் ஆச்சு அடுத்த ஷூட்டுக்கு.
ஆ, டைலாக் பேசுகிறேன். ஓகே சார். இப்போது நம்ம படத்தில் வந்து டி ராஜேந்திரன் சார் வந்துட்டு எனக்காக சப்போர்ட் பண்ணி இந்த படத்தில் வந்துட்டு ஒரு சீனில் பேச போகிறார். அந்த சீனில் இருக்கிற டைலாக் சொல்கிறேன்.
நடிகர் சங்கத்துக்காக படம் பண்ணுறேன்னு சொன்ன சினிமாக்காரன் வரலை. இயக்குனர் சங்கத்துக்காக படம் பண்ணுறேன்னு சொன்ன சினிமாக்காரன் வரலை. தமிழ் சினிமாவில் இருக்கிற இருபத்தி நான்கு யூனியனுக்காக படம் பண்ணுறேன்னு சொன்ன சினிமாக்காரன் வரலை. தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்காக படம் பண்ணுறேன்னு சொன்னேன், அப்பவும் சினிமாக்காரன் வரலை. கண் பார்வை இல்லாதவங்களுக்காக படம் பண்ணுறேன்னு சொன்னால் அதுக்கு பிறகு அந்த சினிமாக்காரன் வரலை. சினிமாவில் சம்பாதிச்ச சம்பளத்தில் நூறு கோடி சம்பளம் வாங்குற நடிகருங்களை இந்த உலகை வெல்லவா படத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக கொடுக்க சொன்னால் மட்டும் வரான சினிமாக்காரன். ஏன் ஏன் நூறு கோடி ஐம்பது கோடி என்ன சம்பளத்தை ஆண்டவன் கொடுத்தானா, இல்லை இந்தியாவில் இருக்கும் ஏழை மக்கள் கொடுத்தானா? இது டி ராஜேந்திரன் சாரோட வசனம். டி ராஜேந்திரன் சார் வந்துட்டு இவர் வந்துட்டு இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா இவருக்கு ஒரு லட்ச ரூபாய் அன்பளிப்பாக இந்த உலகை வெல்லவா படத்துக்கு எல்லா நடிகரும் கொடுங்க, தப்பே கிடையாது. நீங்கள் நூறு கோடி இரநூறு கோடி சம்பளம் வாங்குறீங்களே, இவர் ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா பார்வையாளர்களுக்காக படம் பண்ணுறாரு, இந்த படத்துக்கு இவர் ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ஒட்டுமொத்த நடிகர்களும் ஒன்று சேர்ந்து இந்த உலகை வெல்லவா படத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் அன்பளிப்பாக கொடுங்க அப்படின்றது தான் அந்த டைலாக்ல மிரட்டி சொல்லுவார். போருமா? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். டி ராஜேந்திரன் சாருக்கு ஒரு சின்ன டைலாக், இன்னும் ஸ்பெஷலெல்லாம் இருக்குது, அது இருக்கட்டும்.
அது அது எப்படி சொன்னீங்க? அது இதுக்காக இது உதவி இல்லை இல்லை உதவி பண்ணுறதுக்காக அதுக்காக வரல.
மறுபடியும் ஒன் மோர் பண்ணுமா? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது போஸ்ட்டாக சொன்னது செம்மையாக இருந்துச்சு.
ம் நல்லா இருந்தா ஓகே.
அது
மறுபடியும் நம்ம உலகை வெல்லவா படத்தில் டி ராஜேந்திரன் சாருக்கு ஒரு டைலாக் எழுதியிருக்கோம்.
சொல்லுங்கள். அது
டைரக்டருக்கு சப்போர்ட் பண்ணி ஒட்டுமொத்த நடிகர்களையும் எழுத்து நிற்கிற ஒரு டைலாக் கேளுங்க. நடிகர் சங்கத்துக்காக படம் பண்ணுறேன்னு சொன்னால் இது வந்து நம்ம டி ராஜேந்திரன் சார் பேசுகிற இந்த டைலாக்கை இந்த உலக வெல்லவா படத்தில் அதுக்குண்டான வேலைகள் வந்து நாங்கள் மூவ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேவா? டி ராஜேந்திரன் சாருடைய வசனம், நடிகர் சங்கத்துக்காக படம் பண்ணுறேன்னு சொன்ன சினிமாக்காரங்க வரலை. இயக்குனர் சங்கத்துக்காக படம் பண்ணுறேன்னு சொன்ன சினிமாக்காரன் வரலை. நடிகர் தமிழ் சினிமாவில் இருக்கிற யூனியனுக்காக படம் பண்ணுறேன்னு சொன்ன சினிமாக்காரன் வரலை.
படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணாக்க தேட்டரில் கூட்டமும் வரல, கரெக்டுங்களா? படம் ஓடுமா? ரிலீஸ் ஆகிடுமா? சரி, நான் கிளம்புறேன் சார், நீங்கள் பேசிகிட்டு இருங்க.
கண்டிப்பாக ஓடு சார்.
அடுத்த ஆங்கர் யாராக இருந்தால் இது பண்ணுங்கள். அடுத்த சேனல் வந்து பக்கத்து பில்டிங்லேயே இருக்குது, அங்கே ஒரு சேனல் இன்டர்வியூ கொடுத்தது, நீங்கள் போங்க.
Okay sir.
இதுக்காக பேசுனீங்களா? கான்ட்ரவர்சிக்காக?
நான் என்ன சார் கான்ட்ரவர்சிக்காக பேசுகிறேன்?
நீங்கள் சொன்னது வந்து டி டி ராஜேந்திரன் சார் வந்து நடிக்கிறாருன்னு சொன்னீங்கல்ல, அது அவருக்கு தெரியுமா?
இல்லை, நாங்கள் மூவ் பண்ணிகிட்டே இருக்கோம்.
ம்.
அவர் வந்துட்டு டி ராஜேந்திரன் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சொல்கிற டேட்டில் நீங்கள் வாங்க, கார்டனுக்கு வாங்க, நம்ம பேச்சுவார்த்தை பண்ணுவோம்னு நம்ம டி ராஜேந்திரன் சொல்லியிருக்காரு.
இப்போ இன்டர்வியூ பார்த்துருப்பாரு, இனிமேல் இனிமேல் வாங்கலாம் சொல்ல மாட்டார்.
பார்க்கட்டும், அவர் கண்டிப்பாக நல்ல மனிதர், பண்ணுவார்.
இது என்ன மனநிலைமைன்னு தெரில சார். ஓப்பனாக சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு ஆள் வந்து உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான வைப்பு கொடுத்தா நீங்கள் சொல்கிறத செஞ்சாக்க நல்லவங்க.
ம். ம் ம்
உங்கள் உங்கள் படத்தில் யாரும் நடிக்கலைன்னா அவங்க கெட்டவங்கன்னு சொல்கிறது இது என்ன மனநிலைமைன்னு தெரில சார்.
இல்லை சார், ஏன் நான் டி ராஜேந்திரன் சார் அவ்வளோ அழுத்தி சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து டி ராஜேந்திரன் சாரை ஃபோன் பண்ணி பேசணும், ஃபோன் பண்ணி பேசணும்.
நீங்கள் நிறைய பேசுவீங்க சார். சார் நீங்கள் ரொம்ப நல்ல நல்ல மனிதர் சார். சார் நல்ல மனிதர் சார். கடவுளை விட மிக சிறந்த மனிதர் சார் நீங்கள். வரேன் சார், நான் வரேன் சார். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.